இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளிவந்த nocturnal Animals. இது ஒரு தரமான ரிவெஞ்ச் படம். ரிவெஞ்ச் படம்னு வெட்டு குத்து சண்டை ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கிற காட்சிகள் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான பிரில்லியண்டான படம். ஸ்கிரீன் பிளே செமையா பண்ணியிருப்பாங்க. ஒரு பணக்கார பெண்ணுக்கு தன்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் எழுதின நாவல் ஒன்று பார்சல்ல வருது. அந்த பார்சலோட இந்த நாவல் எழுதுறதுக்கு நீ தான் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ஒரு நோட்டும் வருது. ஹீரோயினும் அந்த நாவலை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா படிக்க படிக்க தான் இவளை பழிவாங்க தான் எக்ஸ் ஹஸ்பண்ட் இந்த நாவலை எழுதியிருக்கான் அப்படிங்கறது தெரிய வருது. படத்துல பேரலா நிறைய ஸ்டோரிஸ் போகும். கரண்ட் ஸ்டோரி ஒன்று, நாவல்ல போற ஸ்டோரி, ஹீரோ ஹீரோயினோட பிளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு பேரலா நிறைய ஸ்டோரிஸ் போகும். ஆரம்பத்துல கொஞ்சம் குழப்பமா இருந்தாலும் கடைசியில படம் முடியிறப்ப எல்லாமே கிளியரா இருக்கும். அவ்வளோ பிரில்லியண்டா ஸ்கிரீன் பிளே எழுதியிருப்பாங்க. படத்தோட பெரிய பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஜேக் ஜிலிங்கால் மற்றும் ஆமி ஆடம்ஸோட நடிப்பு செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாங்க. நாவல்ல போலீஸா வரும் மைக்கேல் ஷானனும் சூப்பரா நடிச்சிருப்பாரு. இந்த படத்தோட டைட்டில் கார்டு ஒரு வித்தியாசமா இருக்கும். என்னடா இப்படி எல்லாம் போடுறீங்க டைட்டில் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைப்பானுங்க. பிரில்லியண்டான ஒரு கிளைமேக்ஸ் வச்சிருப்பாங்க. படம் கொஞ்சம் மெதுவாக தான் போகும், பட் என்கேஜிங்கா இருக்கும். கண்டிப்பா பார்க்கலாம்.